தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்வோம் என்ற பாரதியின் தீர்க்க தரிசனத்தை மெய்ப்பிக்கும் வகையில் இன்று பல்வேறு நிலைகளில் தன் சொல்லாலும் செயலாலும் வீர முழக்கம் செய்து பல்வேறு எழுச்சி மிக்க செயல்களால் வீர பெண்மணியாய் வலம் வருகிறார் திருமதி ஷோபா அவர்கள், வழக்கறிஞர் அவர்கள். பெண்ணின் மங்கையர் பருவம் பற்றி நம்மிடையே தன்னுடைய சிறப்பு கருத்துக்களை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மங்கையர் தின வாழ்த்துக்கள். மங்கை அப்படிங்கிறது இருக்கிறதுலயே மிக அழகான ஒரு பருவம் எதுனா மங்கை பருவம் மட்டும்தான். அது ரொம்ப டெண்டர் ஏஜ்ல 12 வயதுல இருந்து 14 வயதை குறிப்பதுதான் மங்கை பருவம். இது வந்து அழகுதான். இந்த வயசுல எல்லாருமே வந்து அழகாக இருக்கும் இந்த பருவத்தை தான் மங்கை என்றாங்க. அதே மாதிரி இந்த மங்கைக்கு கூட ஒரு அடை இது என்ன செய்வாங்க, வீர மங்கை அப்படின்னு ஒரு பெண்ணினுடைய வீரத்தை குறிக்கும் பொழுது மங்கையை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த 12 வயதிலிருந்து 14 வயதுக்குள்ள பெண்ணுக்கு எந்த வகையான கல்வியை நாம புகட்டுகிறோமோ அந்த கல்விதான் அவள் வாழ்நாள் முழுவதும் அவளுக்கு எடுத்து சொல்லும் அப்படிங்கிறதுனால அதை குறிக்கிறாங்க. அதை தாண்டி அப்ப வீரத்தோடும் விவேகத்தோடும் பெண் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த பருவத்தை வந்து குறிக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு பருவம் அது. ஆனா இன்னைக்கு பிரச்சனை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த நம்ம முன்புக்கும் இப்போக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த பருவத்துல பெண் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம ரொம்ப பேரண்ட்ஸோட சர்க்கிள்ல ரொம்ப அழகாக அந்த பெண் வந்து அப்ப வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு சூழல் இந்த பருவம் இருக்கு இல்லையா, 12 மிக ஆபத்தான ஒரு பருவத்தை கடக்க வேண்டி இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்குமே. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த சோசியல் மீடியா. முன்பு இந்த காலகட்டத்துல பெண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னா அறமும் இது ரெண்டு மட்டும்தான் இருக்குங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்பும் அறமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிஸ் ஆகுது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு. இன்னைக்கு பெண் கல்வி பத்தி பாரதியார் நிறைய சொல்லியிருக்கார். அவர் சொன்னது என்ன அப்படின்னா, பெண்ணுக்கு அதிகபட்ச ஞானத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான். ஆனா அது மருவி இன்னைக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, பெண்ணுக்கு இன்னைக்கு வந்து ஏட்டு சொரக்காய் அப்படின்ற அளவுக்கு தான் கல்வி புகட்டப்படுதே தவிர, அதை தாண்டி பெண் வந்து எப்படி தன்னோட லைஃப் அப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மறந்துடுறாங்க. ஒன்று துறை சார்ந்த வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப வெற்றி நடை போடும்போது அவங்களுடைய அடிப்படை வாழ்க்கையை வந்து அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. இல்ல அடிப்படை வாழ்க்கையில ஸ்ட்ரக் ஆயிட்டாங்க அப்படின்னா துறை சார்ந்து வெளியில வரமாட்டேங்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலா இந்த பருவம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல எல்லாருமே நம் பெற்றோர்கள் ஆகட்டும், ஆசிரியர்கள், சமுதாயமுமே வந்து நம்ம ரொம்ப பெண்ணுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு பருவம் வந்து இந்த மங்கை பருவம் தான். இந்த மங்கை பருவத்துல இவங்களுக்கு கரெக்டான ஒரு இதை நம்ம கொடுக்கணும். இதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு டீம் ஒர்க். இன்னைக்கு எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பண்ற இந்த ஒர்க் வந்து குழந்தைகளுக்கு அழகாக போய் சேரணும் அப்படின்னு நினைக்கும். இன்றைக்கு பாலியல் துன்பங்கள் ஆகட்டும், இன்னைக்கு வந்திருக்கிற ஆக்ட், போஸ்கோ ஆக்ட், இது எல்லாமே வருது. இதுல அதிகம் பாதிக்கப்பட்டவர் யாருன்னா மங்கை பருவத்தில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த ஆக்டே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கடந்து வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது பெண்களுக்கு தங்களை பத்தின ஒரு விழிப்புணர்வை மிக அழகாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ரொம்ப பதிவு பண்ண விரும்புறேன். அன்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நாம எடுத்து சொல்லணும், ரொம்ப அழகா கொண்டு வரணும். இன்னைக்கு ஷார்டேஜ் ஆயிடுச்சு. என்னன்னா அன்பு என்பது இன்னைக்கு மிஸ் ஆகுது. அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா நீங்க போர்ல இருந்து நீங்க என்ன எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் எங்க அப்படின்னா அன்பு இல்லாமைதான். அன்பை வந்து நம்ம புகட்டணும், அன்பும் அறமும் இது இருக்கணும். இது இல்லை. இது மங்கையில இருந்து வந்து தொடங்கி வரும்பொழுது மட்டும்தான் வரும். எந்த குடும்பத்தில் அன்பு இல்லை, பிரச்சனைகளால ஒரு குழந்தை வளருது அப்படின்னீங்கன்னா அந்த குழந்தை தன் வாழ்நாள் முழுக்க இந்த பிரச்சனை வந்து கொண்டு செல்லுது. இன்னைக்கு நாங்க பண்ற கவுன்சிலிங்ல எல்லாமே பார்க்கும்போது என்ன அப்படின்னா சொல்றது என்னன்னா, குழந்தை பருவத்தில் ஏற்படும் இந்த மன அழுத்தம் இருக்கு இல்லையா, இது குழந்தை மங்கை பருவத்தில் ஏற்படும் இந்த பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு எங்க கொண்டு போகுது அப்படின்னா அவங்க குடும்பத்தை சார்ந்து அவருடைய பர்சனல் லைஃப் பெருசான பொழுதும் இதை கொண்டு செல்றாங்க. இதை தவிர்க்கணும் அப்படின்னா நமக்கு இவங்களுக்கு சரியான ஒரு எஜுகேஷனை வந்து இந்த வயதுல வந்து நம்ம கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது மட்டும்தான் குழந்தைகள் அது மாறுவாங்க. அது இன்னைக்கு சுத்தமாக இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு இல்லை. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல வீட்டுல பெரியவர்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு பெண் ஒரு சிறு தவறு ஏதோ எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னா கூட வீட்டுல இருக்கிற பெரியவர்கள் வந்து அதை கவனிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை சூழல்ல. இன்னைக்கு பெற்றோர்களும் வேலைக்கு சென்றிருக்கிறதுனால குழந்தைகளுக்கு எதுவுமே வந்து எது சரி எது தவறு என்று எடுத்து சொல்வதற்கு இல்லை. ரெண்டாவது, குழந்தைகள் இன்னைக்கு எப்படி வளர்றாங்க அப்படின்னா, நான் ஒரு தனி நபர் அப்படின்னு வளர்றாங்க. அப்படி எல்லாம் இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த வயதுல உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் உன்னுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு இன்னைக்கு யாரும் எடுத்து குழந்தைக்கு சொல்வது இல்லை. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு இன்னைக்கு பாக்குற பெற்றோர்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை தெரிவித்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு எஸ், அவங்க எதை கேட்டாலுமே எஸ் அப்படின்னு வாங்கிக்கோ, எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற சூழலை உருவாக்கி கொடுக்காதீர்கள். நோ என்பதும் ஒரு பதில் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லித்தாங்க. எல்லாமே எஸ் கிடையாது. அதே மாதிரி சில சில கேள்விகளுக்கு நோ இருக்கும், சிலருக்கு எஸ் இருக்கும், சிலருக்கு சைலன்ஸ் கூட ஒரு பதில் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள விருப்பத்தை நமக்கு தெரிவிக்கும் பொழுது மூன்று விஷயங்கள் நமக்கு அவங்களுக்கு தெரிவிக்கணும். ஒன்று, அதற்கு ஒரு பதில் உண்டு, எஸ்ன்னு உண்டு. இல்லைன்னா நோ என்பதும் ஒரு பதில். அப்படி இல்லைன்னா சைலன்ஸ் அப்படின்றதுமே வந்து ஒரு வெயிட் பண்ணுங்க அப்படின்றதையும் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு நம்ம கத்துக் கொடுக்கணும். அது இன்னைக்கு இல்லாததுனால குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா, கேட்ட உடனே ஒண்ணு கிடைக்கல அப்படின்னா தவறான முடிவுகளுக்கு குழந்தைங்க எடுத்து செல்றாங்க. ரெண்டாவது, குழந்தைகள் இன்னைக்கு என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒரு தனி நபர் அப்படின்னு எடுத்துட்டு போறாங்க. இல்லை, நீ இந்த குடும்பத்தை சார்ந்தவள், உன்னை சார்ந்துதான் குடும்பம் இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன, ஒரு பெண்ணுக்கு இது இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் பெண்கள் மகளிர் பெண்கள் தினம் இல்லையா, இந்த டே இது வந்து கொண்டாடுவதற்கான ஒரு நாள் இல்லை. தன்னுடைய உரிமைகளை பெற்று இந்த நாட்டுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சில பெண்கள் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ரோட்ல இறங்கி போடுறாங்க. சம உரிமை வேண்டும், சமமாக வந்து நம்மளுக்கான ஊதியம் கொடுக்க வேண்டும், சமமான நேரம் வேண்டும் அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல வேலை செய்யும் பொழுது பெண்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பெண்கள் அதிக நேரம் உழைச்சாங்க, ஆண்கள் வந்து கம்மி நேரம் வந்தது. ஆனா பெண்களுக்கான ஊதியம் கம்மி, ஆண்களுக்கான ஊதியம் அதிகம் வந்தது. இது தவறு அப்படின்னு சொல்லி முதலில் தொடங்கியது யாருன்னா, கொஞ்சமான ஒரு குரூப் ஆஃப் பெண்கள் தான் ரோட்ல இறங்கி ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அது ஃபெயிலியர், அது அடக்கப்பட்டது. ஸோ இவ்வளவுதான் பெண் முடியாதுன்னாங்க. ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அப்ப எல்லா பெண்களும் யோசிச்சாங்க, ஏன் நாம இறங்கல, நமக்காக சில பெண்கள் இறங்கின போது நாம ஏன் இறங்கல அப்படின்னு நினைச்சு எல்லாரும் இறங்கி ஒரு உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவம் தான். இதில் மிரண்டவர்கள் தான் அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கான இன்னைக்கு நாம என்ஜாய் பண்ற சம உரிமைகளை வாங்கி தந்ததற்காக நமக்கு முன்னாடி போராடின பெண்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளை நம்ம சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சல்யூட் பண்ணணும். இந்த நன்றி உணர்வு நமக்கு இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நாம எடுத்து செய்யும் ஒவ்வொரு செயலுமே வந்து பாத்தீங்கன்னா தனி நபரான நமக்கானது இல்லை, ஒட்டுமொத்த பெண் இனத்திற்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு இடத்துக்கு நாம் கொண்டு போகணும், கொண்டு செல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த உலக இந்த மகளிர் தினம் வந்து மிக சிறப்பாக செய்யும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன ஆயிட்டோம் அப்படின்னா, உலக மகளிர் தினம் அப்படின்னு சொன்னா ஆடைகள்ல டிஸ்கவுண்ட்டுங்க, பொருட்களில் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா வேற வியாபார நோக்கத்துக்காக இந்த நாளை வந்து நகர்த்திடுறாங்க. இது வந்து தவறு அப்படின்றத நாம வந்து ஒவ்வொரு பெண்களும் இதற்கானது இல்லை அப்படின்னு கொண்டு சொல்லணும். இது நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரே ஒரு இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப மகாபாரதத்துல வந்து பாஞ்சாலி தனக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் சபையில தன்னை இவ்வளவு அவமானம் செய்து விட்டார்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி கிருஷ்ணனிடம் சொல்லும் போது சொல்வாள், எனக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நான் பழிக்கு பழி வாங்குவேன், அதன் வரைக்கும் நான் வந்து உறங்க மாட்டேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றான். அப்ப கிருஷ்ணன் சொல்றார், தப்பு பண்ற, அப்படி பேசாத, உனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக நான் பழி வாங்குறேன் அப்படின்னா அந்த குற்றம் உன்னை சாரும், எனக்கு ஏற்பட்ட அவமானம் இனி வேற எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு சூளுரைச்சே அப்படின்னா அந்த அந்த பழி பாவம் வந்து பாத்தீங்கன்னா இறைவனை வந்து சேரும், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இது வந்து அடங்கும் அப்படின்னு பேச. அப்பொழுதுதான் பாஞ்சாலி தன்னை மாற்றிக்கொண்டு சொல்வார், அரசியாக இருக்கும் எனக்கே இந்த சபையில பாதுகாப்பு இல்லாமல் ஒரு அவமானம் ஏற்பட்ட பொழுது அப்ப சாமானிய பெண்ணுக்கு எந்த நிலை ஏற்படும், இனி எனக்கு ஏற்பட்ட இந்த அவமானம் வேறு எந்த பெண்ணுக்கும் இந்த பூமியில் நிகழக்கூடாது என்பதற்காக நான் வந்து இந்த போரை நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து கிருஷ்ணன் சொல்வார் அந்த இடத்துல, இது வந்து இப்ப இறைவனுடைய செயலுக்கு கொண்டு போயிடுது, ஒட்டுமொத்த பெண்களையும் காப்பாற்றும் பொறுப்பு இறைவனிடம் இருப்பதனால இந்த பாவம் இறைவனிடம் செல்லும் பொழுது அல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நகர்த்து. எப்படிதான் நமக்கு எந்த பிரச்சனை எங்க எந்த பெண்ணுக்கும் நடக்கும்போது யாருக்கோ நடந்தது தானே, இது நமக்கு இல்லை அப்படின்னு நினைச்சு நம்ம ஒதுங்குவதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் உருவாகிட்டே வருது. யாருக்குமே இது நாங்க நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எடுத்து முன்வைப்போமே ஆனால் எல்லா ஒட்டுமொத்த இந்த பெண்களுமே வந்து பாத்தீங்க ரொம்ப வந்து நிம்மதியாகவும் அழகாகவும் இருப்பாங்க. இனி வரும் அடுத்த பெண் மகளிர் தினத்திற்காக நாம வந்து திரும்பவும் நாம் ஒன்று சேரும் பொழுது நாம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்க சூழலை விட இன்னும் ஒரு படி மேலே சென்று வளர்ந்திருக்கிறது இந்த பெண் சமூகம் அப்படின்ற இடத்திற்கு நம்ம இந்த பெண் சமூகத்தை வந்து நகர்த்தி செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு சின்ன கோரிக்கையோட வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. உலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி மேம். மிகவும் அழகாக வளரிளம் பெண்களுக்கு என்ன தேவை என்பதை மிக அழகாக கூறினார். அடுத்ததாக.